அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொளி சென்னை விமான சாகசமும் திறனற்ற நிர்வாக திறனற்ற திராவிட மாடல் அரசும் அப்படின்றதான் தலைப்பு. வாங்க காணொலிக்குள்ளார போவோம். இப்ப நேத்து இல்லையா ஞாயிற்றுக்கிழமை சென்னையில இருந்து இந்த விமான சாகசம் வந்து நடைபெறுது. மக்கள் வந்து பெருந்திரள்ல வந்து கலந்துக்கிறாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இதுதான். இப்ப இன்னைக்கு வந்த தகவல் படி ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு தகவல் வருது. என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆட்சி அப்படின்னு ஒண்ணு நடக்குதுன்னா அந்த ஆட்சிக்கு ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ் அப்படின்றது இருக்கணும். இது வந்து அடிப்படையான ஒரு செயல் ஒரு அரசாங்கம் நடத்துவதற்கு. ஒரு நல்ல நிர்வாகம் அப்படின்னா அதற்குன்னு ஒரு செயல்முறை, ஒரு ப்ராசஸ் வச்சு எல்லா செயல்களும் சரியான முறையில நடக்கிறதா அப்படின்னு மக்களை வைத்து கண்காணித்து, அதிகாரிகளை வைத்து கண்காணித்து பண்றதா ஒரு அரசாங்கம் அப்படின்றது. அரசு இயல், மக்களுக்கான அரசியல். அப்ப தமிழ்நாட்டுல மட்டும் தொடர்ச்சியா நீங்க பாத்தீங்கன்னா, நாங்கள் தான் உங்களுக்கு அறிவை கற்றுக் கொடுத்தோம், இவர் மட்டும் இல்லை என்றால் எங்களால் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்ற அந்த அரசாங்கம் தான் தொடர்ச்சியா இதுல சறுக்கிக்கிட்டு தங்களுக்கு நிர்வாகத்திறனே இல்லை அப்படின்றத அவங்க காண்பிக்கின்றாங்க. இப்ப ரொம்ப சுலபமா சொல்றேன். நேற்று வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த நிகழ்வுக்கு இத்தனை லட்சம் மக்கள் வரப்போறாங்க அப்படின்று ஓரளவுக்கு நம்ம கணிச்சிருக்க முடியும். ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு லட்சம் பேர் வராங்க. ஏன்னா சென்னை வந்து மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு. நம்ம அரசாங்கத்தை முழுமையாவும் குறை சொல்லக்கூடாது. ஆனா எங்க அவங்க தவறு பண்ணாங்க, ஏன் நிர்வாக திறமை இன்மை இல்லை அப்படின்னு நம்ம சொல்றோன்றதை இதை நம்ம வந்து பகுப்பாய்வு செய்ய போறோம். இப்ப மக்கள் வராங்க தமிழ் சென்னையில சென்னையில தோராயமா வந்து ஒரு ஒரு கோடி பேர் கிட்ட இருக்காங்க சென்னையை சுத்தி அப்படின்னு வருது. அப்ப ஒரு ஞாயிற்றுக்கிழமையில நம்ம என்ன நினைப்போம், ஓ இப்ப ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது, அது இந்த மாதிரி சென்னையில இந்த விமான சாகசம் நடக்கிறப்ப நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா அடிக்கடி நடக்கிறது கிடையாது. சரி வாங்க நம்ம குழந்தைங்க எல்லாம் கூட்டிட்டு போவோம் அப்படின்னு ஞாயிற்றுக்கிழமையில போறாங்க. ஏன்னா வார நாட்கள் முழுக்க வேலை செய்யறோம், வார இறுதியில போய் பாக்குறோம். இப்ப அவங்க மக்கள் வந்து வர்றதுக்கு வந்து எந்த ஒரு சிக்கலும் கிடையாது. ஆனா இத்தனை லட்சம் மக்கள் வர போறாங்க அப்படின்னா உளவுத்துறை மூலியமா கண்காணிச்சிருப்பாங்க, இல்ல கணிச்சிருப்பாங்க இத்தனை பேர் வர போறாங்கன்னு. அதுல முன்கூட்டி இருக்கலாம், ஒரு ஒரு லட்சம் அதிகமாவோ இல்ல ரெண்டு லட்சம் அதிகமாவோ ஒண்ணு ரெண்டு லட்சம் பின்னாடியோ இருக்கலாம். அது நம்மளுக்கு சிக்கல் கிடையாது. ஆனா நம்மளுக்கு எங்க சிக்கல் வருது அப்படின்னா, காவல்துறையே நம்ம குறை சொல்லக்கூடாதுப்பா. ஏன்னா இத்தனை லட்சம் பேர் மக்கள் வந்து கூடுறாங்க அப்படின்னா இந்த பதிமூன்று லட்சம் பேர் காவல்துறை அரசு இயந்திரத்துல ஒரு பங்கு தான். அது அதை அதை முழுக்க முழுக்க நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனா எங்க நம்ம தவற விடுறோம்னு பாருங்க. ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது, இத்தனை லட்சம் மக்கள் வரப்போறாங்க. அப்ப அரசாங்கம் என்ன பண்ணணும், அரசாங்க அதிகாரிகள் சரி இத்தனை லட்சம் பேர் வரப்போறாங்கன்னா அவர்களுக்கு என்ன மாதிரி போக்குவரத்து வசதிகள் நம்ம செஞ்சு தரப்போறோம். இப்ப போக்குவரத்து அப்படின்னா அந்த போக்குவரத்துக்கு கீழே என்னென்ன மாதிரி போக்குவரத்து இருக்கு. இப்ப தொடர் வண்டி இல்லையா, ட்ரெயின், அதுல வருவாங்க, பேருந்து பஸ்ல வருவாங்க, மகிழுந்து கார்ல வருவாங்க, இல்ல நடந்து வருவாங்க, இல்ல வேறு என்ன முறையில அவங்க வருவாங்க அப்படின்றத அதை நம்ம கணிச்சிடணும்.
அதுக்கெல்லாம் போட்டு வச்சணும். அதுக்கு ஒவ்வொரு அதிகாரிகிட்டையும் கொடுத்து இதையெல்லாம் நீங்க பாத்துக்கணும். மிக முக்கியமா இப்ப பேருந்துல வராங்கன்னா பொது பேருந்துகளை பொது பயணத்தை வந்து மக்கள் வந்து விரும்புறாங்க அப்படின்றப்ப சரி பேருந்துல மக்கள் வராங்கன்னா அந்த இடத்துல வந்து பேருந்துகள் வந்து நிறைய வரதை விட ஒரு தற்காலிக பேருந்துகள் நிறைய இயக்குவாங்க. இப்ப இங்கெல்லாம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா தற்காலிக பேருந்துகள் தற்காலிக பேருந்துகள் என்ன பண்ணுனா கட்டணம்லாம் வசூலிக்க மாட்டாங்க. மக்களை அந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல இருந்து கூட்டிட்டு எந்த இடத்துல பெரிய பேருந்து நிலையங்கள் இருக்கோ அங்க கொண்டு போய் விடுவாங்க. அப்ப கூட்ட நெரிசலை வந்து நம்மளால குறைக்க முடியும். மகிழுந்துங்கள்லாம் நீங்க முன்னாடியே நிறுத்திடணும், அங்கிருந்து நடந்துதான் வரணும். ஒருவேளை இருசக்கர வாகனத்தை வரீங்கன்னா நீங்க அப்படி நிறுத்திடுங்க, அங்க இருந்து நாங்க வந்து தற்காலிக பேருந்துகள் மூலமா உங்களை கொண்டு வந்து நிகழ்ச்சி இடத்துல விடுறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஏன் அப்படின்னா இந்த மாதிரி இந்த கூட்ட நெரிசல் எல்லாம் குறைக்கிறதுக்கான ஒரு இது. இப்ப இதற்கு ஒரு அதிகாரிக்கு பொறுப்பு. சரி, அடுத்தது என்ன? மருத்துவம். ஒருவேளை மக்கள் வராங்க, இத்தனை லட்சம் பேர் மக்கள் வராங்கப்ப வெயில் அதிகமா இருக்கு, இல்ல ஏதோ உடல் நல முடியாதவங்க வந்து பார்க்கணும்னு விருப்பப்படுறாங்க, உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது. அப்பனா என்ன பண்ணணும்? இந்த மருத்துவமனைகள் மினி கிளினிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வச்சு ஒவ்வொரு இடத்துலயும் அதை வச்சு மக்கள் இந்த மாதிரி ஏதாச்சும் பாதிக்கப்பட்டாங்கன்னா உடனடியா அவங்கள உள்ளார கொண்டு வரதுக்கு, அந்த மருத்துவமனைக்கு அந்த மினி கிளினிக்ஸ்க்கு கொண்டு வரதுக்கு எப்படி வரது அப்படின்னு நம்ம மொபைல் கிளினிக் கூட சொல்லலாம் இல்லையா? ஒரு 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 பெரிய ஒரு வேன் சொல்லுவாங்க, அதுல கூட வச்சு நம்ம மக்களை கவனிக்க முடியும் இல்லையா? மருத்துவம் ரீதியா அது இருந்துச்சா அப்படின்னா அதுவும் பதில் இல்ல. சரி, மக்கள் வராங்கன்னா சுகாதாரமா இருக்கணும். முதல்ல இத்தனை லட்சம் பேர் மக்கள் கூடுறாங்கன்னா நோய் தொற்று நோய் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதற்கு வந்து அவங்களுக்கு வந்து தூய குடிநீர் நம்ம கொடுக்குறோமா? ஏன்னா இத்தனை லட்சம் பேர் வராங்க, வெயில் அதிகமா இருக்கு. அப்ப இதுக்கு வந்து தூய குடிநீர் கொடுக்குறோமா? இல்ல இந்த தனியார் அமைப்புகள் கிட்ட நம்ம வந்து கேட்டுக்கலாம், நீங்க தூய குடிநீர் கொடுத்து இத்தனை லட்சம் பேர் வராங்க, ஒரு விளம்பரமா உங்க விளம்பரத்தை கூட போட்டு அதுல கொடுங்க அப்படின்னு அரசாங்கம் பண்ணிடலாம். அது பண்ணாங்களா தெரியல. இல்ல ஒருவேளை தூய குடிநீர் பற்றி கழிவறைகள் சரியா இருக்கா? ஏன்னா இத்தனை லட்சம் பேர் வரப்ப கழிவறைகள்லாம் ரொம்ப முக்கியம் இல்லையா? மக்கள் எப்படி உள்ளார வருவாங்க, எப்படி வெளியில போவாங்க, ஒருவேளை கூட்ட நெரிசல் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? கூட்ட நெரிசல்ல சிக்கி நிறைய விபத்துகளை தமிழ்நாட்டுல பாத்துறோம், அதெல்லாம் பார்ப்போம். அப்ப இதையெல்லாம் பா பாத்துக்கிறதுக்கு யாருப்பா அதிகாரி? இவருக்கு தான்ப்பா இந்த அதிகாரம். இதுல ஏதாச்சும் ஒரு தவறு நடந்துச்சுன்னா நீங்க தான் பொறுப்பு கூறல், அக்கௌண்டபிலிட்டி உங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு செயல்முறையை வச்சு ஒரு அரசாங்கம் நடத்துறது. அரசாங்கமா யார் வேணாலும் வா, என்ன வேணாலும் பண்ணு, எப்படி வேணாலும் செத்துப்போ, நான் நல்லா உட்காந்துக்கிட்டு கூலரை போட்டுட்டு, அதாவது நீங்க நினைச்சு பாரு, ஒவ்வொரு முறையும் இதை நீங்க பாத்துருந்தீங்கன்னா தெரியும். அவங்க அப்பா கருணாநிதி வந்து, ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஒன்றரை லட்சம் பேர் வந்து கொன்னு குவிக்கப்பட்டப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதே இது மாதிரி ஒரு க கடற்கரையில உட்காந்து, மெரினா கடற்கரையில கூலரை பின்னாடி ரெண்டு கூலரை வச்சுக்கிட்டு கால் மாட்டுல ஒண்ணு தலை மாட்டுல ஒண்ணுன்னு அழகா இது போராட்டம் நடத்தினாரு. இப்ப இந்த அஞ்சு பேர் இறந்திருக்காங்க. இந்த குடும்பத்திற்கு அந்த கூலர் இல்லாம இருக்க முடியாது. கடற்கரையில தான் நல்லா காற்று வரும்ல. இது எப்ப இந்த கூலர் எடுத்தாலும் தமிழனுக்கு ஏதாச்சும் ஒரு கேடு. அதுவும் பாத்தீங்கன்னா அப்படியே கூலர்ஸ் அப்படி ரெண்டு கூலிங் கிளாஸ் போட்டு ரெண்டு பேரும் அப்படியே, அதாவது ஹாலிவுட் சினிமா ஸ்டார்ஸ் மாதிரி உட்காந்துக்கிட்டு ஆஹ் இது என்ன அது என்ன அப்படின்னா மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அரசாங்கம். இங்க தமிழ்நாட்டுல நடக்கிற நிர்வாக திறமையற்ற அந்த அரசாங்கம்.
உடனே நீங்க கேட்கலாம், இப்ப இதெல்லாம் வந்து எப்படி நீங்க சொல்றீங்க, இப்ப வெளிநாட்டுல வெளிநாட்டுல தவறுகள் நடக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா தமிழ்நாட்டுல தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு, தொடர்ச்சியா பொதுமக்கள் இறந்துகிட்டு இருக்காங்க. எப்பா தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு கிராமத்துல நடந்துச்சா இல்லையாப்பா? சில இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தஞ்சாவூர் பக்கத்துல கிராமத்துல ஒரு தேர் எரிஞ்சு அத்தனை பேர் இறந்தாங்களே, அது எதனால தெரியுமா? அதுவும் நிர்வாக திறன்மை அற்றதுனாலதான் நடந்துச்சு. என் ஸ்டாலினுக்கு தெரியும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு. நான் சொல்றேன், அதை பத்தி ஒரு இது இருக்கு. இந்த வாரத்துல இந்த காணொலி என்ன வெளியிடுறேன், அப்பரும் நானும் அந்த காணொலியின் தலைப்பு, அதை பார்த்தா உங்களுக்கு புரியும் எனக்கு எதுக்கு எதனால இந்த கோவம் வருது அப்படின்னு. அப்பரும் நானும் தான் அந்த காணொலியை நான் வெளியிட போறேன், அதை நீங்க பாருங்க. சரி, இப்ப வெளிநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னாப்பா இந்த மாதிரி ஒரு பெரிய இது வருது அப்படின்னா அந்த மக்களுக்கு வந்து செல்போன்ல குறுஞ்செய்தி அனுப்புவாங்க. எதுக்கு குறுஞ்செய்தி அனுப்புறாங்கன்னா, நம்ம இப்போ ஒரு இரவு உட்காந்து நல்லா தூங்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க, திடீர்னு ஒரு வெள்ளம் வருது இல்லையா? அப்ப எல்லாரையும் கூப்பிட்டு எழுப்ப முடியாது. ஏன்னா நீங்க எல்லாம் செல்போனை வந்து அலைபேசி வந்து அமைதி பதிவு வச்சிருப்பீங்க, சைலண்ட்ல போட்டு வச்சிருப்பீங்க. அப்ப அந்த நேரத்துல வந்து உங்களை எழுப்பி விடணும் அப்படின்றதுக்கு என்ன பண்ணும், அரசாங்கமே செய்தி அனுப்பும். ஏய், இந்த மாதிரி ஒரு பெரிய வெள்ளம் ஒண்ணு வருது, கொஞ்சம் கவனமா இருங்க. இல்ல திடீர்னு ஒரு அணை உடஞ்சிருச்சு, தண்ணி வருது, இல்ல ஆழிப்பேரலை சுனாமியே வருதுப்பா, இரவு தூங்கிட்டு இருக்கோம், நம்ம சென்னையில தூங்கிட்டு இருக்கோம், விடிய காலைல மூணு மணிக்கு ஒரு சுனாமி ஒண்ணு வருது, எப்படி மக்களை எழுப்புவாங்க? அப்ப இந்த மாதிரி ஒரு செயல் திட்டம், ஒரு தொழில்நுட்பத்தை கொண்டு வராங்க. என்னன்னா, மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு அவசரமா செய்தி அனுப்பணும் அப்படின்னா குறுஞ்செய்தி அலர்ட்ஸ் வந்து செய்தி இதுல வரும். நம்ம சைலண்ட்ல போட்டிருந்தா கூட அந்த அலைபேசியை தாண்டி அது வரும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சுப்பா, இங்க காலையில நாலு மணிக்கு ஒரு ஒருத்தர் வந்து காவல்துறை அதிகாரியா ஒருத்தர் ஒருத்தர் வந்து கேடு கேடு செஞ்சுட்டு துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டாரு. அவர் இந்த மாதிரி துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு, கொஞ்சம் கவனமா இருக்குன்னு எல்லாருக்கும் காலையில நாலு மணிக்கு எங்களுக்கு நாலு மணிக்கு செய்தி வந்துச்சு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் தொழில்நுட்பம் இருக்கிறப்ப அவங்க என்ன பண்ணிருக்கலாம், ஏ நீங்க வரீங்களா, சென்னையை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லோருக்குமே அந்த குறுஞ்செய்தி போகட்டும், இந்த மாதிரி நீங்க விமான சாகச பயணத்துக்கு வரீங்க அப்படின்னா தண்ணீர் எடுத்துட்டு வாங்க, நீர் எடுத்துட்டு வாங்க, தூய குடிநீர், இல்ல வெயில் அதிகமா இருக்கு குடைகளை எடுத்துட்டு வாங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணாங்களா அரசாங்கம்? அப்ப எதுக்கு இப்ப அரசாங்கம் நம்ம கட்டி அமைக்கிறோம்? அப்ப நீங்க பாத்துங்க, தொடர்ச்சியா இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குப்பா தமிழ்நாட்டுல. சாவறது எல்லாமே பொதுமக்கள் தான்ப்பா சாவறான். நீங்க ஒண்ணு இல்ல, சில வருடங்களுக்கு முன்னாடி, ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க, இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இது நடந்துச்சுப்பா, ஐயா கருணாநிதி அவர்களோட ஆட்சி, சரிங்களா? இதேதான், அதான் நிர்வாக திறமையற்றவர்கள் இவர்கள் அப்படின்றதுக்கு என்ன எவ்வளவு சான்று கொடுக்க வேணாலும் கொடுக்கலாம். ஐயா கருணாநிதி அவர்களோட ஆட்சியில தஞ்சை பெரிய கோயில்ல ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியில என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு தீ விபத்து. இந்த தீ விபத்து நடந்துருச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நடந்த அந்த தீ விபத்துல அந்த மக்கள் நிறைய பேர் கூடி இருந்தோன்னே இவங்க எல்லாம் பார்த்துட்டு பதறி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா மக்களும் ஓட ஆரம்பிச்சோன்னா அந்த இடிபாடுகள் இடர்பாடுகள்ல சிக்கி நாற்பத்தி எட்டு பேர் இறந்தாங்கப்பா தஞ்சை பெரிய கோயில் வளாகத்துள்ளார். உங்களுக்கு தெரியுமா அது? இதே மாதிரிதான் ஒரு நிர்வாக திறனே இல்லை. என்ன தெரியுமாச்சு, அந்த நீரை அந்த நெருப்பு ஏற்பட்டுச்சு, அதுக்கு அணைப்பதற்கு தீயணைப்பு துறையினர் வண்டியை வச்சிருந்தாங்க. ஆனா அதுல நீர் இல்லப்பா.
உங்களால நம்ப முடியல. எவ்வளவு ஒரு அதாவது மக்கள் உயிரைப்பா இவர்கள் மதிப்பதே இல்லப்பா. பல கோடி பேர் இருக்காங்கன்னா எத்தனை பேர் இறந்தா என்ன, நம்ம குடும்பத்துல நல்லா இருந்தா போதும். நாம வந்து நம்மளுக்கு வந்து நம்ம வாரிசுகளை உருவாக்கி உருவாக்கி தமிழன்னா கீழே மட்டம் தட்டி நம்ம மேலே ஏறி உட்காந்துட்டு விளம்பரப்படுத்தி அரசாங்கத்தை நடத்திடுவோம். நம்ம ஊடகங்களை கட்டுப்படுத்துவோம், நம்மளை யாரும் எதிர்க்க முடியாது. ஊடகங்களை ஊடகவியலாளர் அமெரிக்கா கூட்டிட்டு வந்து நம்ம அரசாங்கம் நல்ல அரசாங்கம் கொடுக்கணும்னு மக்களுக்கு இவர்கள் தானேப்பா சொன்னாங்க. அப்ப அதிமுக ஆட்சியில் நடந்திருக்குப்பா, அதிமுக ஆட்சியில் நடந்திருக்கு. மகாமக குளத்துல வந்து ஒரு பெரிய விபத்து நடந்துச்சு, மக்கள் நிறைய பேர் இறந்தாங்க. கும்பகோணம் தீ விபத்து, அதுல நிறைய பேர் இறந்தாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அதிமுக காரங்க வந்து நாங்க தான் உங்களுக்கு கல்வியை கொடுத்தோம், நாங்க தான் உங்களுக்கு பிச்சை போட்டோம்னு பேச மாட்டாங்க. இவங்க தான் அதை பேசுறது. இந்த திராவிடம் திமுக அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க பாருங்க இந்த திருட்டு பசங்க. இவர் இந்த களவாணிகள் தான் அப்படி பேசுறது. ஆனா பாரு, நிர்வாக திறனே கிடையாது. இத்தனை இத்தனை லட்சம் பேர் மக்கள் வந்திருக்காங்களே, தொடர் வண்டியில போறாங்களே. சரி, தொடர் வண்டியில போறாங்கன்னா பேருந்துல போறவங்க எப்படி போவாங்க? போக்குவரத்து ரொம்ப முக்கியம். உள்ளார எப்படி வருவான், வெளியில எப்படி போவான்? ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அசம்பாவிதம் ஒண்ணு நடந்துருச்சு, ஏதோ ஒரு விபத்து ஒண்ணு நடந்துருச்சு, மக்கள் ஓடுறாங்கன்னா பதறி அடிச்சுட்டு நிறைய பேர் சாவாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது? இதையெல்லாம் இதையெல்லாம் பேசுறதுதான்ப்பா நிர்வாகம். இதையெல்லாம் பேசுறதுதான் நிர்வாகம். நிர்வாக திறனே இல்லாம நீங்க பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு ஒரு வயித்தெரிச்சலா இருக்கணும். அவன் அவன் தண்ணி இல்லாம குழந்தைகள் சொல்லுது. இப்ப குழந்தைங்க சொல்லுது என்னன்னு தெரியலங்க, இவங்க வந்து இப்படி வச்சிருக்காங்க, அத்தனை பேர் மயக்கம் போட்டு உழுவுறாங்க, எங்க பெண்கள் இது உள்ளார வந்து தொடர் வண்டியில ஆண்கள் ஏறிட்டு சண்டை போடுறாங்க அப்படி இப்படின்றாங்க. இதையெல்லாம் கவனிக்கிறது இல்லையா? தொடர் வண்டி இதை கூப்பிட்டு இப்ப இந்த மாதிரி நிகழ்ச்சி ஒண்ணு நடக்குது, இத்தனை லட்சம் பேர் வருவாங்க, உங்க தொடர் வண்டி அதிகமா பயன்படுத்துவாங்க, அதிகமா தொடர் வண்டி அன்னைக்கு விட முடியுமா? பேருந்து இதை கூப்பிட்டு நீங்க தற்காலிக பேருந்துல கொண்டு வந்து உங்க பேருந்து நிலையத்துல விடுற நீங்க நிறைய பேருந்துகளை இயக்க முடியுமா? இதெல்லாம் தானப்பா அரசாங்கம், இதானப்பா நிர்வாகம். எல்லாத்துக்கும் உலகத்திற்கே நாங்க தான் வழிகாட்டுகின்றோம், அமெரிக்காக்கே நாங்க தான் வழிகாட்டுகின்றோம், அமெரிக்கா வந்து நாங்க தான் அமெரிக்காவே படிக்க வச்சோம். எல்லாம் இந்த கதையெல்லாம் இவ்வளவு தூரம் பேசுறவங்களால ஏன் உங்களால ஒரு சாதாரண நிர்வாகம் சரியா பண்ண முடியல? ஏன் ஏன் தெரியுமில? ஏன்னா இவங்களுக்கு இந்த மண்ணை பற்றி அக்கறை கிடையாது, மக்களை பற்றி அக்கறை கிடையாது. இதெல்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், ஒரு செயல்முறை இதுதான்ப்பா ப்ராசஸ். எது தனியார் நடத்தினாலும் சரி, அரசாங்கம் நடத்தினாலும் சரி, இதுதான். இதுக்கெல்லாம் பொறுப்பேற்கிறவங்க அரசு அதிகாரிகள். இதெல்லாம் தனியார் வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னா இதெல்லாம் நடக்குதா? போக்குவரத்துக்கு ஆளுங்க இருக்காங்களா? மருத்துவத்துக்கு ஆளுங்க இருக்காங்களா? சுகாதாரத்துக்கு ஆளுங்க இருக்காங்களா? ஒரு விபத்து நடந்துச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் பேசி இதெல்லாம் நீங்க வந்து பின்பற்றினாதான் உங்க நிகழ்ச்சிக்கு வந்து நாங்க ஒப்புதல் அளிப்போம். இதானே இதானே எத்தனை வருஷம் அப்ப பொதுமக்கள் இப்படி இறந்துகிட்டு இருக்காங்க? எத்தனை வருஷமா இறந்துகிட்டு இருக்காங்க? அதான் சொல்றல, அந்த அரசாங்க நிர்வாகத்திறன் நாய் பெற்ற தென்னம்பழம்பா தமிழ்நாட்டில் நடக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி, அவ்வளவுதான் சொல்லுவேன். அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அந்த தென்னம்பழத்தை வந்து நாய் உருட்டும், பெரட்டும், கடிக்கும், கவ்வும், பிரிக்கும். ஆனா அதை அந்த தேங்காயை பயன்படுத்த முடியாது. அந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டு மக்களை இந்த திராவிட மாடல் அரசு அப்படின்றதும் இந்த திராவிட மாடல் குடும்பம் அப்படின்றதும் சர்வ நாசம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் அதிகமாகும், அது இன்னும் அதிகமாகும். இவர்களின் நிர்வாகத்திறனே இல்லை. எத்தனை நாளைக்கு இப்ப இப்படியே நிகழ்ச்சி போட்டுட்டு விளம்பரம் போட்டு அமெரிக்காவுக்கு நாங்க வந்துட்டோம், அமெரிக்காவை நாங்க தமிழை தூக்கி நிறுத்திட்டோம் இப்படின்னு விளம்பரத்தினாலேயே அவங்க இது பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவர் எதுக்கு அமெரிக்கா வந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமில? ஏ ஸ்டாலின் எதுக்கு அமெரிக்கா வந்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அதான் தெரியல. இந்த வாரத்துல அதெல்லாம் பேசலாம்.
நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த அரசாங்கத்தை அப்புறப்படுத்த வேண்டும். இவர்களுக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது, எதை பற்றியும் கவலை கிடையாது. சுரண்டத்துக்கு வந்த இந்த அரசாங்கத்துக்கு நிர்வாகம்னா என்னன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கின்றேன். மிக்க நன்றி.